தனுசு ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. சமுதாயத்தில் எல்லாராலையும் மதிக்கப்படக்கூடிய சுய அனுபவத்தையே படிப்பாக வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய, எத்தனை தான் நெருக்கடிகள் வந்தாலும் அதை சிரிச்சுக்கிட்டே சமாளிக்கக்கூடிய, இதோட நம்ம இன்னைக்கு படக்கூடிய ஒவ்வொரு கஷ்டமும் அது நமக்கான வாழ்க்கை பாடும் அப்படிங்கிற எதிர்காலத்திற்கு ஒரு அடித்தளமாக அமைச்சுக்கிட்டு சுபமான வாழ்க்கையை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய உயர்ந்த உள்ளம் கொண்ட தனுசு ராசிங்க. எங்கே இருந்தாலும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ நீங்கள் இருக்கக்கூடியது கஷ்டமோ நஷ்டமோ அதெல்லாமே உங்களுக்கு சோதனைகள் தாங்க. என்னம்மா இது, இத்தனை நாளும் எனக்கு கஷ்டமே தீரலை, நாங்கள் கஷ்டம் மட்டும்தான் பட்டுக்கிட்டு இருக்கோம், எதை தொட்டாலும் நஷ்டமாகுது, எதை தொட்டாலும் சிறப்பாக நடக்கலை, நானும் இதை சரி பண்ணிடணும் சரி பண்ணிடணும்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் எதுவுமே எனக்கு சரிப்பட்டு வரல அப்படிங்கிறது தனுசோட புலம்பல் தாங்க இல்லையா? இதை மறுக்கவே முடியாது. ஆனால் இருந்தாலுமே என்னதான் நடந்தாலும் எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் உழைப்பை மட்டும் நீங்கள் கைவிடலை. உண்மையாக உழைப்பை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, திட்டம் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, செயல்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அந்த திட்டமும் செயல்பாடும் உண்மையான உழைப்பும் உங்களை உயர்த்தாமல் விடாதுங்க. அதுக்குண்டான உங்களுக்கு பெருசாக எதுவுமே நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்க இல்லையா? ஆனால் இப்போ உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறப்போகுதுங்க. அது உறுதிங்க. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, கிரகநிலைகள் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை. ஆனால் இப்போது நிறைய கிரகங்கள் மாற்றலாகி நிறைய சுப கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையிறாங்க. இதனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேலை செய்ய போகுதுங்க. இப்போது உங்களுடைய கஷ்டங்களுக்கு எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு தான் நீங்கள் அடுத்த நாளில் காலடி எடுத்து வைக்க போகிறீங்க. அப்படி என்னமா நல்லது நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான பதிலை இப்போ நான் சொல்கிறேங்க. தனுசு ராசி கிரக நிலைகளை வச்சு பார்க்குறப்போ உங்களுடைய அஷ்டமத்தில் குரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இது அவ்வளவா நல்லது இல்லை அப்படிங்கிறது உண்மைதான். பாத்தியாமா, நீயே எடுத்த உடனே நல்லது இல்லைன்னு சொல்லிட்ட, அப்படி மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஆனால் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த பதிவை பார்க்குறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் தனிமையை உட்காந்து கேளுங்க. அப்போ தான் உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் குழப்பங்களும் தெளிவுக்கு வருங்க. உங்களுக்கான பதிவு உங்கள் வாழ்க்கையே சொல்லக்கூடிய பாடம், புரியுதுங்களா?
நல்லதுன்னு சொல்லிட்டேன். அலைச்சல் அதிகரிக்கும், ஆதாயம் குறையும், வளர்ச்சி தளர்ச்சி பெறுங்க. கொடுக்கல் வாங்கல புதுசாக யாரையுமே நீங்கள் நம்பி ஏமாந்துடாதீங்க. ஏமாறுறதுக்கும் நம்புறதுக்கும் வாய்ப்புகள் அதிகங்க. பயணங்களால் திடீர் திடீர்னு இங்கே போங்க அங்கே போங்கன்னு சொல்லுவாங்க. திடீர்னு பார்த்தா இல்லை அங்கே போக வேணாம் இங்கே போக வேணாம் அப்படிங்காங்க. கொஞ்சம் தூரம் போகணும்னு சொல்லுவாங்க. கடைசியில் வந்துட்டு பயணம் தொடங்கின பின்னாடி இல்லை இல்லை இங்கேவும் போயிட்டு வரணும் அப்படின்னு அலக்களிப்பாங்க. தொழிலில் குறுக்கீடுகளும் தொல்லைகளும் இருக்குங்க. நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும். நீண்ட நாட்களாக கஷ்டப்பட்டிருந்த நோய் கூட மறுபடியும் தலை தூக்குங்க. ஒட்டுமொத்தமாக வாழ்க்கையை முடிச்சு விட மாதிரி பலன் சொல்கிறியேமா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அப்படியே ஒரு நிமிஷம் பொறுமையாக இருங்க. இப்படிப்பட்ட குரு வக்ரகதியில் இருக்கார். எங்கள் கடகராசியில் அஷ்டமத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அஷ்டம்னா என்னங்க? மறையக்கூடிய இடம். அங்கே எவ்வளவு பெரிய நல்லவர் போனாலும் பெருசாக நமக்கு பலன் தராதுங்க. வக்ரம் அப்படின்னா உல்டா. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு நல்லதே பண்ண முடியாதவர், நான் சொன்ன இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே கொடுத்துக்கிட்டு இருந்தவர், இப்போ உங்களுக்கு எல்லாமே அதிர்ஷ்டமாக நல்லதாக மாற்றினா எப்படி இருக்கும்? ஒரே ஒரு விஷயந்தாங்க, உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய காலமாக மாறிடுச்சு. ராசிநாதனா 4ஆம் இடத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குரு கேந்திராபதிய தோஷம் பெற்ற கிரகம் யோகம் பெற்று இந்த வக்ரம் பெறதுனால மிகுந்த நன்மைகளை உண்டாக்குறாரு. இடம் பூமி வாங்கக்கூடிய யோகத்தை உண்டாக்குறாருங்க. எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க. கடன் சுமை பாதிக்கு மேலே குறைஞ்சிரும். பிள்ளைகளினுடைய கல்யாண முயற்சி, இந்த கல்யாண கனவுகள் எல்லாத்தையும் நனவாக்குறாருங்க. இப்போ சொல்லுங்க எவ்வளவு சிறப்புன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாம் இப்படி தாங்க உங்களுக்கு யோகமாக வேலை செய்யும். திடீர் திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக நிறைய விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி சுக்கிரன் விருச்சிகத்தில் இருக்கார். உங்கள் ராசிக்கு 6, 11ஆம் இடங்களுக்கு அதிபதியானார். இப்போ சுக்கிரன் 6க்கு அதிபதி 12க்கு வரக்கூடியது உங்களுக்கு யோகங்க. அதாவது நீங்கள் இழந்த வாய்ப்புகளை மறுபடியும் பெறுவீங்க. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய வாய்ப்புகளை உருவாக்குது. சுக்கிர மங்கள யோகத்தால் சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் முடிவுக்கு வருதுங்க. இந்த யோகம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பலன் தெரியுமா? உத்தியோகத்தில் உயர்வு, ஊதிய உயர்வு இருக்குங்க. ஊர் மாற்றங்கள் கேட்டு நீங்கள் விண்ணப்பித்து இருந்தீங்க அப்படின்னா ஊர் மாற்றம், நீங்கள் விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம், மேலதிகாரிகள் கிட்ட ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி தனுசுல செவ்வாய் இருக்காருங்க. உங்கள் ராசிக்கு 5, 12ஆம் இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபதியாக இவர் உங்கள் ராசிக்கு வர்றதுனால எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். இல்லம் தேடி நல்ல தகவல்கள் வந்து சேருங்க. வண்டி வாகனம் மாற்றக்கூடிய எண்ணங்கள் இப்போ வந்து நிறைவேறும். வீடு கட்டலான்னு நினச்சிருந்தா கூட தாராளமாக கட்டலாங்க. கட்டிட வேலையாக இருந்தால் இப்போ தொடங்கி பாருங்கள். கடகடன்னு வீடு கட்டி முடித்து கிரக பிரவேசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. தேவைக்கேற்ற பணம் வந்துக்கிட்டே இருக்குங்க. மனம் நிம்மதியாகும். ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வருவீங்க. அதே விருச்சிக ராசியில் புதன் இருக்கார். ஆல்ரெடி சுக்கிரன், அதுதாங்க நான் சொன்னேன். இந்த புதனை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 7, 10ஆம் இடங்களுக்கு அதிபதியானவர். இவர் வந்து 12ஆம் இடங்களுக்கு வர்றது இந்த நேரத்தில் பயணங்கள் அதிகமாகும். பரபரப்பாக காணப்படுவீங்க. கல்விக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கைகூடி வருங்க. கடல் தாண்டியெல்லாம் ஒரு சிலருக்கு வந்து நல்ல செய்திகள் பறந்து வரும். உத்தியோகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி உள்நாட்டில் இருந்து உங்களுக்கு அழைப்புகள் வருங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்நாட்டில் திரும்பவும் ஊரு நாடுன்னு சொல்லிக்கிட்டு திருப்பி சந்தோஷமாக இருக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. அதுவே வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டால் வெளிநாட்டில் போயிட்டு நீங்கள் வேலை பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல நல்ல நிறுவனங்கள் இருந்து நல்ல சம்பளத்தோட வேலைக்கு அழைப்பு வரும். வெளிமாநிலம்லேருந்து உங்களுக்கு அழைப்பு வரும். மாமன் மைத்துனர் வழியில் மங்கள நிகழ்ச்சிகள் நடங்குங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பொருளாதாரத்தில் ஈடுபாடு காட்டுவீங்க. பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு முயற்சிகளில் தடை வருங்க. வியாபாரம் தள்ளி குறுக்கீடுகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது எல்லாத்தையும் தும்சம் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இந்த சுக்கிர மங்கள யோகம் பலமாக இருக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு மேலதிகாரிகள் கொஞ்சம் கெடுபிடியாக நடந்துக்குவாங்க. கடைசியில் உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிற்பாங்க. வரவு அதிகமாக இருக்குங்க. மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகமாகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சுமை கொஞ்சம் கூடுங்க. ஆனால் அதற்கேற்ற வளம் உண்டு. கொடுக்கல் வாங்கல்ல எப்போவுமே தனுசு ராசி கவனமாக இருக்கணுங்க. இதில் பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகமாகும். உறவுகளினுடைய வருகையினால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். முன்னேற்றத்திற்கான வழி பிறக்கும். புதுசாக ஆடை உபகரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் வந்து உருவாகுங்க. பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவீங்க. சிலர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதோட புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை உருவாக்குதுங்க. நவீன மின்சார மின்னணு சாதனங்களை வாங்குவீங்க. கூடவே குடும்பத்திலேயே பிள்ளைகள் வழியில் பிள்ளைகளால் நீங்கள் பெருமை படக்கூடிய அளவுக்கு செய்திகளை கேட்பீங்க. திருமண முயற்சிகள் எல்லாமே சாதகமாக முடியுங்க.
மகனுக்கோ மகளுக்கோ நல்ல இடத்துல வரன் அமையும். குடும்பத்தில் அப்பப்பா சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து வந்து மறையுங்க. உறவுக்காரங்க குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுறத காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ உறவுக்கார தலை எல்லாமே பார்த்து குடும்பத்தில் சொல்லி வைங்க. சொந்த பந்தங்கள் கிட்ட கொஞ்சம் உஷாராக இருங்க. குடும்ப விவகாரங்களை யார்கிட்டையுமே பகிர்ந்துக்காதீங்க. அதே மாதிரி உறவுக்காரங்க கிட்ட தனுசு ராசிக்காரங்க நீங்களுமே கொஞ்சம் நிதானத்தை வந்து கடைப்பிடிக்கணுங்க. யாருக்கிட்டேயோ கடிசாக பேசிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உறவுக்காரங்கனாலே ஒருத்தர் ஒருத்தர் நல்லா இருக்கக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. அந்த வகையில் உறவுக்காரங்க கிட்ட தனுசு ராசிக்காரங்க ரொம்பவே கவனமாக. வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமையுதுங்க. இத்தனை நாள் நான் வேலை தேடிக்கிட்டே இருந்தேன், ஆனால் வேலையே கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இப்போது வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் வந்து அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசிக்காரர்கள் தொட்டதெல்லாம் துவங்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இத்தனை நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே இப்போ ஒரு விடிவு காலம் வந்து வரப்போகுதுங்க. எப்படா என்னோடய கஷ்டமெல்லாம் தீரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு முடிவு வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இத்தனை நாள் நீங்கள் வேதனைப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாமே பதில் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கை வந்து நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு அமோகமாக அமைய போகுது. தனுசு ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. அம்பை குறி வச்சு எப்பவுமே முன்னேறக்கூடிய வீர ராசி தனுசு ராசிங்க. சமயத்திற்கு ஏற்ற மாதிரி முடிவெடுக்கிறதுலையும் சரி, அறிவான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. தெய்வ நம்பிக்கையோடு செயல்படக்கூடியவங்க. உண்மையோட உழைக்கும் மனதோட வாழக்கூடியவங்க தனுசு ராசிக்காரங்க. இப்போ இருக்கக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஒரு பொற்காலம் ஆரம்பமாகுது அப்படின்னு நான் சொல்கிறேங்க. எப்படி சந்திரனும் குருவும் இணைஞ்சு உருவாகக்கூடிய கஜகேசரி யோகம் உங்கள் ராசிகளுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை பரிசளிக்க வந்திருக்குன்னு நான் சொல்கிறேங்க. எப்படிமா அது பெருசாக வந்துட்டு சொல்கிற மாதிரியே வாழ்க்கை இல்லை, நீ சொல்கிற மாதிரி குறிக்கோள் என்னவோ எங்களுக்கு பெருசு தான், உண்மையாக உழைக்கிறோம், யாரையும் நம்பி ஏமாந்து போகிறோம், நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சதில்லை, நிறைய பேருக்கு வழிகாட்டி இருக்கேன், ஆனால் யாருமே இது வரைக்கும் அந்த நன்றிக்கு விசுவாசமாக இருந்ததே இல்லை. இருந்தாலும் உழைப்பை மட்டும் கைவிடாமல் கடினமாக எனக்குன்னு ஒரு பாதையை போட்டுக்கிட்டு பயணம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். சில நேரங்களில் என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு கூட தோணுதுமா. காரணம், எதை தொட்டாலும் தடையாகிறது, எதை தொட்டாலும் நஷ்டமாகிறது, கஷ்டம் வர்றது, இப்படி தான் நடந்துட்டு இருக்குது.
சொல்லப்போனால் என்னோட வளர்ச்சிக்காக நான் மட்டும்தான் உழைச்சது, திட்டம் போட்டது கிடையாதுங்க. என்னை சார்ந்தவர்களும் நல்லா இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு முகம் தெரியாதவர்கள் கூட நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தில் தான் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சிட்ருக்கேன். இது தனுசோட மனக்குமரலுங்க. இப்போ இந்த யோகம் சாதாரணமாக உங்களுக்கு ஒரு யோகமாக வரலைங்க. உங்கள் வாழ்க்கையை நல்ல திசைக்கு திருப்பி விடக்கூடிய ஒரு அமைப்பில் வந்திருக்குது. விதியை மாற்றக்கூடிய அளவுக்குன்னு கூட சொல்லலாங்க. ஒரு அரிய நிகழ்வுங்க. ஜோதிடத்தில் நாங்கள் இந்த கஜகேசரி யோகத்தை ஒரு பெரிய அதிர்ஷ்ட யோகமாக தான் பார்ப்போம். கஜம்னா யானை, கேசரினா சிங்கம். யானை போல வலிமையும் சிங்கம் போல ஆற்றலையும் சேர்த்து பார்க்கும்போது எப்படி இருக்கும்? அந்த யோகம் வேகமாக உங்களுக்கு பல மடங்கு பலனை அள்ளி கொடுக்குங்க. என்ன கஷ்டமான ஒரு நொடி பொழுதில் விலகிற மாதிரி, புரியுதுங்களா? இப்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னா, முதல்ல மன அமைதியை கொடுக்குதுங்க, பண வரவை கொடுக்குது, தெய்வ அனுகிரகத்தை கொடுக்குது, சமுதாயத்தில் மதிப்பையும் மரியாதையையும் மேம்படுத்தி கொடுக்குது. எல்லாமே புதுசாக ஆரம்பமாக போகுதுங்க. ஸோ எல்லாத்தையுமே தந்து போகக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்த தெய்வீக காலமாக உங்களுக்கு ஆரம்பமாகுதுங்க. முதல்ல கஜகேசரி யோகம்னா என்னங்க? சந்திரனும் குருவும் ஒரே ராசியில் இணையும் போது அந்த கூட்டமைப்பை கஜகேசரி யோகம்னு சொல்லுவோம். இது அறிவும் செல்வமும் புகழும் புண்ணியமும் நல்ல மனசும் தரக்கூடிய யோகம்ங்க. கஜம் போல செல்வம், கேசரி போல அறிவு. அதனால தான் இந்த யோகம் கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த யோகமே 8ஆம் பாவத்தில் இருந்து 9ஆம் பாவத்தின் ஆதரவையும் பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் தெய்வ நம்பிக்கையையும் உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சியையும் ரொம்ப வலிமையாக்கக்கூடிய அமைப்புங்க. இப்போ எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு பாவத்துக்கும் தான் பலன் கொடுக்குங்க. ஆனால் உங்களுக்கு 8, 9 ரெண்டுமே சேர்ந்து பலன் கொடுக்க போகுது. ஸோ அடுத்த 40 நாட்கள் தனுசிற்கு மிகப்பெரிய ஒரு பொற்காலம்னு சொன்னேன். தொட்டதெல்லாம் பொன்னாக மாறுங்க. நீ நிற்கக்கூடிய எல்லா இடமும் பேரு புகழோட வளர்ச்சி பெறுவீங்க. நீங்கள் எந்த துறைகளில் வேணால் இருங்க, என்ன வேலை வேணால் செய்யுங்க, யாராக வேணால் இருங்க, எவ்வளவு கஷ்டம் வேணால் படுங்க, மலையளவு கஷ்டம் உங்கள் தலை மேலே இருக்கட்டும், அது எல்லாமே இப்போ நொடி பொழுதில் அப்படியே தட்டி விட்டுட்டு போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குதுங்க. ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த 40 நாட்கள் தொழில் செய்கிறீங்க, இல்லை வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஏதோ ஒரு விஷயத்தில் ஜட்ஜாக இருங்க, அரசியல்வாதியாக இருங்க, பெரிய பெரிய அதிகாரியாக கூட இருந்துட்டு போங்க. உங்களுக்கு நீண்ட காலமாக மந்தமாக இருந்த தொழிலாகட்டும் உத்தியோகமாக இருக்கட்டும் இப்போ வளர்ச்சி பெற போகுதுங்க. மீண்டும் உயிர் பெற போகுதுங்க. புதிய ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள், வியாபார விரிவாக்கம் எல்லாமே நடக்க போகுது. நமக்குன்னு ஒரு கனவு இருக்கு இல்லையா? இது மட்டும் நடந்தால், இப்படியெல்லாம் போனால், இதெல்லாம் கிடச்சிட்டா, நம்ம தொழிலை இப்படி கொண்டு போனால், நமக்கு உத்தியோகத்தில் இந்த பதவி உயர்வு கிடச்சிட்டா, இந்த மேலதிகாரி நமக்கு ஆதரவாக இருந்துட்டா, இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? அப்படி ஒரு எதிர்பார்ப்பு. கூலி வேலைக்கு போகிறவங்களுக்கு என்ன, இன்னைக்கு பொழுது இப்படி தான் போச்சு, நிரந்தரமாக வேலை கிடச்சா போதும், இன்றைக்கி ஒரு 200 ரூபா சம்பாதிச்சிட்டோம், நாளைக்கு ஒரு 100 ரூபா சம்பாரிச்சா நல்லாயிருக்கும், இப்படி ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கும் இல்லையா? ஒரு சின்ன வியாபாரிகள் கூட காய்கறி வியாபாரம் பண்ணுறீங்க, ஒரு ஆளை பார்க்குறீங்க, 500 ரூபா பார்க்குறீங்கன்னா கூட ஒரு 2000 ரூபா சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு வியாபாரம் வளர்ச்சி பெறக்கூடிய நிலமையில உங்களுக்கு இருக்க போகுதுங்க. நம்மளுடைய வாழ்வாதாரத்திற்கு தகுந்தது போல் இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு மேன்மையை கொடுக்குங்க. அதே மாதிரி அரசாங்க உதவி, மேலதிகாரிகள் கிட்ட பாராட்டு, அரசாங்க வழி இருந்தால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள், பணியிடங்களில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்குங்க, அடையாளம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைச்சிருக்காதுங்க. இப்போ எல்லாரும் உங்களை மதிக்கக்கூடிய நிலை உருவாகுது. வேலை மாறும்னு நினச்சிங்களா? சரியான திசையில் இப்போ வாய்ப்பு பெறுவீங்க. வேலை தேடுறவங்களுக்கு எல்லாமே நல்ல வேலை கிடைக்குங்க. வேலையே இல்லாமல் தேடி தேடி அலுத்து போச்சு. இப்போ முயற்சி பண்ண பாருங்கள், கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்குங்க. இதோட பணம் மற்றும் செல்வம், தனுசு ராசிக்கு இந்த பணம் எங்கே போகுதுன்னே தெரியலங்க. எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஏதாவது ஒரு இடத்துல வந்து மாட்டிக்குது, புரியுதுங்களா? இப்போ குருவோட தெய்வீக பார்வையால் பணவரவு அதிகமாகுதுங்க. குரு அப்படின்னா குழந்தை அப்படிங்கிறத தாண்டி பணவரவு அப்படிங்கிறது நிரந்தரமாக இருக்குங்க. நீடித்து நிலைச்சிருக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே குருவினால் தான் அமையும். ஸோ இதனால் பணம் உங்களுக்கு பாக்கெட்டை நிரப்புங்க. வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து பத்து, ஆடை அபகரணம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. முந்தைய கடன்கள் எல்லாமே தீர்க்கப்படுங்க. சேமிக்கக்கூடிய பழக்கம் உருவாகுதுங்க. வந்தது போகிறது எங்கன்னே தெரியல, எங்கே சேமிக்கிறது, ஆனால் இப்போ சேமிக்கக்கூடிய நிலை உருவாகுது. தொழிலில் முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா இப்போ நல்ல பலன் கிடைக்குங்க. திடீர் லாபம் கிடைக்கும். பங்கு சந்தையில் கூட உங்களுக்கு சாதகமான நிலை உருவாகுதுங்க. அதே மாதிரி குடும்பம் மற்றும் உறவுகள், குடும்பத்தார்கிட்ட நெருக்கம், பாசம் பெருகுது. குடும்பத்தில் இதுவரைக்கும் யார் உங்களை புரிஞ்சுக்கலனா கூட இப்போ உங்களை புரிஞ்சுக்குவாங்க. உறவுகள் கிட்ட உதவி கிடைக்குங்க. உறவுகள் இது நாள் வரைக்கும் உங்களை எதிரியாக பார்த்துட்டு இருந்திருப்பாங்க.
ஆனால் இப்போ உங்களோட நல்ல புரிதல் இருக்கும். சொல்லப்போனால் மற்றவங்களுடைய துன்பங்கள்லேருந்து உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடுற மாதிரி உங்களுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உறவுகள் வந்துட்டு இப்போ உங்களுக்கு பக்கபலமாக நிற்பாங்க. அதுவும் கூட பிறந்தவங்கெல்லாம் சொல்லவே வேண்டாங்க. இது நாள் வரைக்கும் நிறைய பிணுக்கள் இருந்திருக்கும், அது எல்லாமே மறையுதுங்க. வீட்டில் நீண்ட காலமாக இருந்த மனக்கசப்புகள் தீருது. பெற்றோர்களோட ஆசீர்வாதத்தினால முன்னெடுத்து பார்க்க போகிறீங்க. உங்களுடைய மனசுக்கு ஒரு தெம்பையும் தைரியத்தையும் உங்கள் பெற்றோர்கள் கொடுப்பாங்க. பிள்ளைகளினுடைய வளர்ச்சி உங்களுக்கு பெருமை சேர்க்குங்க. பிள்ளைகளினுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு ஒரு திருப்தியை கொடுக்குங்க. பிள்ளைகளினுடைய கனவுகள் நனவாக நீங்களும் கூட சேர்ந்து ஓட ஆரம்பிச்சிருவீங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல புரிதல் உருவாகுது. இதனால் வரைக்கும் இருந்த நான் என்ன நீ என்ன அப்படிங்கிற சண்டை சச்சரவெல்லாம் மாறி அந்யோன்யம் பெருகுதுங்க. உறவுகள் மற்றும் திருமணம் நிச்சயமாவதற்கான சுபகாலங்க இது. நீங்களாம் பொண்ணு தேடிட்டு இருக்கோம், மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கோம், சரியான வரன் அமையலை அப்படின்னு அலைஞ்சாலும் ஏதாவது ஒரு விஷயம் தடைப்பட்டு போகுதுன்னு சொன்னவங்க காதல் உறவு கூட இப்போ வீட்டில் வந்து ரெண்டு வீட்டு சைடும் ஒத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இரு வீட்டார் சம்மதத்தோட காதல் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக மாறுங்க. திருமணம் தடைப்பட்டவங்க இப்போ நல்ல வரன் அமையுங்க. தடைப்பட்ட திருமணம் இனிதான் நடந்து முடிய போகுது. முந்தைய பிரிவுகள் கூட இப்போ முடிஞ்சு புதிய தொடக்கமாக உருவாக போகுதுங்க. பிரிஞ்சு போனவங்க காதல் உறவாக இருக்கட்டும்.